தந்தேன் தந்தேன் இசை செந்தேன் தந்தேன் அடி, தந்தேன் தந்தேன் இசை செந்தேன் தந்தேன் அடி, செந்தேன் தந்தேன் அடி, தந்தேன் தந்தால காலங்கள் தேடிய ஞானத்தில் தந்தேன் தந்தேன் இசை செந்தேன் தந்தேன் அடியே. ஆனந்த ராகங்களை கிளியே இங்கேதான்.
ananthubhashyam பாட்டெல்லாம் அமர்க்களம் போடுறது
ஜாலி கூட. யாரு? ஓ, தாம்பரம் தாத்தாச்சாரா? வாருண்ணா, சௌக்கியமா? எப்போ வந்தீரா அஹோபிலத்திலேருந்து?
அதெல்லாம் வந்து 2 நாள் ஆச்சு. என்ன பாட்டு அது? ஆஹா, என்ன இருக்கு? யாருங்க நான் எழுதினது?
நம்ம வாலி தான் எழுதியிருக்கார். அவரை தவிர வேற யாராலையும் இந்த மாதிரி கிராமட்டிக்கல் சேலஞ்சை எழுத முடியுமோ?
அது என்னங்க நான் கிராமட்டிக்கல் challenge?
எங்க இந்த பாட்டை தேவர் ஒரு வாட்டி பாடும் பார்க்கலாம். ராம ராமா. ஓய் ஏங்கானோ, போதும் நிறுத்தும். ராகம் எங்கே, தாளம் எங்கே, ஸ்ருதி இல்லை, ஒன்றும் இல்லை, என்னங்கானோ பாடுறீர்?
அதே டச்சு விட்டு வச்சுங்கண்ணா. எங்கள் தாத்தா டைகர் வரதாச்சாரிட்ட பரிசு வாங்கினவர் தெரியுமா?
இந்த பாட்டோட சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? இதில் எந்த வார்த்தையுமே உதடு ஒட்டாம இருக்கும். அதுதான் இதில் கிராமட்டிக்கல் challenge.
அட ஆமா, நான் இப்பதான் கவனிக்கிறேன். கண்டேன் கண்டேன், எங்கேயும் உதடு ஒட்டவே இல்லையே. திருவள்ளுவர் கூட இந்த மாதிரி ஒரு குறள் எழுதியிருக்காரோன்னா.
நான் சொல்றேன், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். சரிதானே? இதை விட சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நம்ம சம்ஸ்கிருதத்தில் இருக்குன்னா, நீர் dashakumaracharitam வாசிச்சிருக்கீரோன்னோ, அதில் 7வது உச்சுவாசத்தில் மந்திரகுப்தன்றவன் ராஜவாகனன் கிட்ட தன்னுடைய சரித்திரத்தை சொல்லுவான். அந்த கட்டத்தை நீர் வாசிச்சிருக்கீரோ?
அதை ஏங்கானா கேட்குறேன், எஸ்எஸ்எல்சிக்கு வாசிச்சது, அப்போ அப்படியே விட்டு போடுது.
அதில் அவன் தன் காதலியை சந்திச்சுட்டு அவளை பிரிஞ்சு வர்றப்போ பிரிவு தாங்க முடியாம அவன் அவனுடைய உதடை கடிச்சு விடுறான். அவன் உதட்டில் நல்லா புண்ணாயிடுறது. அப்போ அவன் தன்னுடைய சரித்திரத்தை ராஜவாகனன் கிட்ட சொல்றச்ச எங்கேயுமே உதடு ஒட்டாம சொல்லுவான். அதாவது உதடு ஒட்டக்கூடியதான எழுத்துக்கள் என்னென்ன? உப்பு பத்மனியானாம் ஓஷ்டவுன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவா இல்லையா? அப்போ உ உ ப ப ப ப ம இது இல்லாம சொல்லுவான் அவன் சரித்திரத்தை. கேளும் அத. ராஜாதி ராஜநந்தன நகரந்திர கதஸ்ய தே கதிம் ஞாஸ்யானஹஞ்ச கதஹ கதாச்சித் கலிங்காத் கலிங்க நகரஸ்ய நாத்யாசன்ன சம்ஸ்தித ஜன தாஹஸ்தான சசக்தஸ்ய கஸ்யசித் காந்தாராதிராஜஸ்யன்னு அப்படியே போயின்னு இருக்கும். எங்கேயுமே உதடு ஒட்டாம கிட்டத்தட்ட அவன் சரித்திரத்தை ஒரு 2000 வார்த்தைகளுக்கு மிகாம எழுதியிருப்பார் தண்டி. அதுதான் நான் சுவாரஸ்யம்.
ஆஹா, கிளுகிளுப்பு சமாச்சாரமா இருக்கே. இன்னைக்கே போய் வாசிச்சு பார்க்குறேங்க நான். வரட்டுமா?